ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now. Visit V I T dot V I T dot A C dot in.
Thoppur கணவாய் பகுதியில் மீண்டும் ஒருமுறை பயங்கர விபத்து நடந்துள்ளது. இதில் நான்கு பேர் பரிதாபமாக இறந்துள்ளனர். அது பற்றிய விவரம் வருமாறு: Dharmapuri மாவட்டம் தொப்பூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட Dharmapuri டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சேலம் நோக்கி இன்று அதிகாலை ஒரு லாரி சென்று கொண்டிருந்தது. டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த பைக் மற்றும் கார் மீது லாரி மோதியது. பைக்கில் இருந்த அருணகிரி, அவரது அக்கா கலையரசி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டனர். காரில் பயணம் செய்த இரண்டு பேரும் பரிதாபமாக இறந்தனர். லாரியில் இருந்த மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் Dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். ஆபத்தான நிலையில் உள்ள அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தால் தொப்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் சென்று வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். Dharmapuri மாவட்ட கலெக்டர் சதீஷ் விபத்து நடந்த இடத்திற்கு சென்று விபத்து எப்படி நடந்தது என போலீஸ் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். லாரி BrakeFailure தான் விபத்திற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தொப்பூர் கணவாய் பகுதியில் தொடரும் விபத்துகளால் வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார மக்களும் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுபற்றி சில லாரி டிரைவர்களும் தொப்பூர் வாசிகளும் கூறியதாவது: கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் தொப்பூர் கணவாய் பகுதியில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது விபத்துகள் நடந்துள்ளன. இதில் இருநூற்று ஐம்பத்து ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். சாய்வான நெடுஞ்சாலையும் குறுகலான திருப்பங்களும் தான் விபத்திற்கு காரணம். பெங்களூருவிலிருந்து தமிழ்நாடு எல்லைக்குள் வரும்போது நெடுஞ்சாலையின் உயரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு செல்வது போல தொப்பூர் கணவாய் பகுதியில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சாலை சரிவாக இருப்பதை பார்த்தால் மட்டும் தெரியாது, வாகனத்தை ஓட்டி செல்லும் போதுதான் அதை உணர முடியும். தொப்பூர் கணவாய்க்கு முன் என்ன வேகத்தில் ஓட்டி வந்தீர்களோ அதே வேகத்தில் தொடர்ந்து வண்டியை ஓட்டினால் விபத்து ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. மலையிலிருந்து வாகனத்தை ஓட்டி இறக்குவது போல வேகம் குறைவாக ஓட்டி செல்ல வேண்டும். தொப்பூர் கணவாய் பகுதியில் கார்கள் எளிதாக இறங்கிவிடும். காரணம், அதன் பிரேக் சிஸ்டம் அப்படி. ஆனால் லாரிகளில் இருப்பது ஏர் பிரேக் என்பதால் வேகமாக ஓட்டும் போது அது கட்டுப்பாட்டை இழந்துவிடும். அதை தவிர்க்க வேண்டும் என்றால் லாரியை பிரேக் பிடித்தபடியே மெதுவாக ஓட்டி செல்ல வேண்டும். இன்றைய விபத்துக்கும் BrakeFailure தான் காரணம். தொப்பூர் கணவாய் பகுதியில் வந்த பிறகும் லாரியின் வேகத்தை டிரைவர் குறைக்கவில்லை. சரிவான ரோடு என்பதால் BrakeFailure ஆகி லாரி கட்டுப்பாட்டை இழந்து ஓடி முன்னால் சென்ற பைக் மற்றும் கார் மீது மோதியிருக்கிறது. நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். தொப்பூர் கணவாய் பகுதியில் நடக்கும் தொன்னூறு சதவிகித விபத்துகளுக்கு லாரி BrakeFailure தான் காரணம் என லாரி ஓட்டுநர்களும் தொப்பூர் மக்களும் கூறுகின்றனர்.